அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் உன்னை கேட்கும் எப்படி சொல்வேன்? உதிர்ந்து போன மலரின் மௌனமா? தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன்? உடைந்து போன வளையல் பேசுமா? உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் இன்று எங்கே? தோளில் சாய்ந்து கதைகள் பேச முகமும் இல்லை இங்கே. முதல் கனவு முடிந்திடும் முன்னமே தூக்கம் கலைந்ததே. ninaithuninaithuparthen, நெருங்கி விலகி நடந்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. mundhinam parthene பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக உள்ளமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. பேசி போன வார்த்தைகள் எல்லாம் காலம் தோறும் காதினில் கேட்கும். சாம்பல் கரையும் வார்த்தை கரையுமா? பார்த்து போன பார்வைகள் எல்லாம் பகலும் இரவும் கேள்விகள் கேட்கும். உயிரும் போகும் உருவம் போகுமா? தொடர்ந்து வந்த நிழலும் இங்கே தீயில் சேர்ந்து போகும்.
இருட்டு போன தடயம் பார்த்தும் நம்பவில்லை நானும், ஒரு தருணம் எதிரினில் தோன்றுவாய் என்றே வாழ்கிறேன். கடல் நீளம் மங்கும் நேரம், அலை வந்து தீண்டும் தூரம், மனம் சென்று மூழ்காதோ ஈரத்திலே. தலை சாய்க்க தோளும் தந்தாய், விரல் கோர்த்து பக்கம் வந்தாய், இதழ் மட்டும் இன்னும் ஏன் தூரத்திலே. பகல் நேரம் காணாக்கள் கண்டேன் உறங்காமலே, உயிர் ரெண்டும் ஊராய கண்டேன் நெருங்காமலே. உனை என்று எனக்கு ஏது எதிர்காலமே. mundhinam parthene, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. ninaithuninaithuparthen, நெருங்கி விலகி நடந்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் இன்று என்னை காண்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு பெண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். mundhinam parthene, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேய்வதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன.